வணக்கம், வாழ்க வளத்துடன்.
எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளத்துடன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வெஜ்ஜிலே ஒரு நான்வெஜ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
veg liver gravy.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பார்த்துக்கலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துக்கலாம். பாசி பயிரை ஒரு 4-5 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு இட்லி பானையில் இட்லி மாதிரி ஊற்றி சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக வைங்க. ஹையில் வச்சிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடும். எனக்கு இன்றைக்கி அப்படி தான் நடந்துச்சு. அதனால் சிம்மில் வச்சு வேகட்டும், ஒரு 20 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு அப்புறம் நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு 2 பல்லாரியை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான மசாலா ஐட்டங்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சோண்டு மிளகுத்தூள், இது குழம்பு மிளகு பொடி, இவ்வளோ வச்சுக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வீட்டில் என்னென்ன யூஸ் பண்ணாலும் ஓகே தான். அப்புறம் பெருஞ்சீரகம் போட்டு நம்ம பொடி வெங்காயமும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்ச பல்லாரி வெங்காயம் கொஞ்சம் ஸ்டக் ஆகுதுன்னு நான் விடாமல் பேசுகிறேன்னா கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமாகவும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிடணும். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடி ஐட்டங்கள்லாம், மசாலா ஐட்டங்கள்லாம் அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா வற்ற விடுங்க. வற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காயில் வந்து கொஞ்சம் வேர்க்கடலை நல்லா, முந்திரி இருந்தால் முந்திரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கிடலாம். வேர்க்கடலை சேர்த்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் அதையும் அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம லிவர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அது நல்லா வெந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். அதை நல்லா பீஸ் பீஸாக உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பீஸ் பீஸாக வெட்டி அப்படியே குழம்புக்குள்ளே ஆட் பண்ணால் அப்படி இருக்குங்க. லிவரோடைய veg liver gravy அப்படி இருக்கும். இதில் தோசை, சப்பாத்தி, நம்ம தக்காளி சாதம் எதுனாலும். நான் இன்றைக்கி தக்காளி சாதம் தான் வச்சேன். அதனால் இதை இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக வச்சாச்சு. இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேலைப்பாடு தான் இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக நல்லா இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிடவும் வாங்க. ஏன்னா நம்ம விரதம் இருக்கணும், நான்வெஜ் எடுக்க முடியலன்னு பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்துட்டேன். ஒரு வாட்டி நீங்களும் வெஜ் பிரியராக இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன வீடியோன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மெயினாக இதை டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம்.